அருமை அருமை.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி கரு திருப்பதி அவர்கள்.
திருப்பதி புள்ளி எடுப்பாரா?
புள்ளி கொடுப்பாரா?
தூக்கு, தூக்கு. அடி, அருமை.
அருமையான ஒரு வெற்றி புள்ளியை பெற்று வந்திருக்கிறார் திருப்பதி அவர்கள்.
டச் பண்ணணும், அடிக்க கூடாது.
கணிக்கன்
சும்மா தானே விளையாடுதாங்க மணிங்க.
Point
Super super.
Five point. அருமையான ஒரு raid, super raid, five point. Yadav
Super.
அருமையான ஒரு சைடு சேஞ்ச். தண்ணி கொடுக்கணும்னா குடிச்சுக்கிடுங்க. One plus two three point. Tirupati அவர்கள் மறுபடியும் களம் இறங்குகிறார்.
கா திருப்பதி சொல்லுங்கள. நேரம் மொத்தம் நாலே போட்டு
அஞ்சு.
அருமை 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 அருமை.
சூப்பர், அருமையான அருமையான ரெண்டு வெற்றி புள்ளி.
திருப்பதி இரண்டு புள்ளிகள் எடுத்துள்ளார்.
பாலா புள்ளியை கொடுப்பாரா, புள்ளியை எடுப்பாரா?
அ- அருமை அருமை அருமை. Super super
அருமையான ஒரு டேக்கிள் பாயிண்ட். பிரவீன்
super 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 super.
அருமையான ஒரு tackle. Raider safe,
Live live.
one point.
நீ உள்ள ரைடு விடு.
Pavithran தட்டக்
அருமை அருமை அருமை. ரெண்டு பாயிண்ட்.
இரண்டு பாயிண்ட்.
மறுபடியும் திருப்பதி அவர்கள்.
தண்டி இருக்கான் பாரு தாயலி.
பண்ணை மணி.
சூப்பர் சூப்பர் அருமை
மறுபடியும் ஒரு வெற்றி புள்ளி. மணி, ஏ மணி,
ஆடுல முகாஸ் ஆடு ஆடுல.
விஜய்.
மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினேழு இருபது இருபத்தி
அருமை அருமை. சூப்பர் சூப்பர்.
அருமையான ஒரு டேக்கிள்.
அவங்க இருபத்தி மூணு, இவங்க இருபத்தி மூணுல. ஏய் இவங்க இருபத்தி மூணு, இருபத்தி மூணு, இவங்க எட்டு, இருபத்தி மூணு எட்டு, இருபத்தி மூணு எட்டு, இருபத்தி மூணு எட்டு, எட்டு.
இருபத்தி மூணு எட்டு,
ஏய் கடைசி ஒரு நிமிஷம் லாட்டி,
இருபத்தி மூணுக்கு எட்டு.
இருபத்தி மூணு அவங்க எட்டு.
லாஸ்ட் ஒரு நிமிஷம் லாட்டி.
Last one minute play, last one minute. மறுபடியும் ஒரு வெற்றி புள்ளியை எடுத்து சென்றிருக்கிறார் திருப்பதி.
போடா போடா முகாஸ் போடா.
முகாஸ் புள்ளியை எடுப்பாரா, புள்ளியை கொடுப்பாரா?
எல்லாம் பாயிண்ட் வாடா. சும்மா தானே பயம் இல்லடா, அடிடா.
சூப்பர் super.
அருமையான ஒரு tackle.
எட்டு எட்டு ரெண்டு பத்தாச்சு, சரியா போச்சு. லாஸ்ட் ரைடு ஆ ஜெயிச்சாங்கப்பா. பதிமூணு.
All out one plus match over.
match முடிஞ்சது.
இந்த டீம் ஜெயிச்சு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கை கொடுங்க. ஏடிஎம்ல போயிட்டு
சும்மா போனா அவ்வளோ
நெக்ஸ்ட் போட்டி என்னது?
மாவு மறுத்து மாவு மாவுல துட்டி தேடுது அது.
ஏ அடுத்த போட்டி உங்களுக்கும்.